வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் பக்கத்தில் ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுபோக நம்மளோட கஸ்டமர் வந்து ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க, அதை ஃபஸ்ட்டு கேட்டுக்கிடுவோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Ah okay sir.
வாழ்க வளமுடன். எனக்கு சொந்த ஊர் மயிலாடுதுறை. இங்கேருந்து கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கிலோமீட்டர் தாண்டி இருக்குது. எனது மருமகனும் எனது மகனும் ஆகியவள் கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்கியிருக்காங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸில் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது மாமரம், தென்னை மரம், நெல்லி மரம்லாம் இருக்குது. இதை வந்து பார்த்தோன்னே எல்லாமே வந்து தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டது. அப்புறம் கேடெக் சோலார்ஸை நான் வந்து க அவங்களுடைய ஃபீட்பேக்லாம் வந்து க இதில் வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். பார்த்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணோடனே அவங்க வந்து இடத்த வந்து பார்த்துட்டு ரொம்ப தன்மையாக எப்படி இப்படி செய்யணுமோ எல்லாத்துக்கும் எங்களுக்கு ஐடியா கொடுத்தாங்க. போன மூ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னேன், வெறும் அட்வான்ஸ் வந்து ஒரு பத்தாயிரரூவா தான் பணம் வாங்கிட்டாங்க. வந்து இன்றைக்கி காலைல வந்து எரெக்ட் பண்ணி ஃபுல்லாக தண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குழி மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து இப்போ அதுக்குள்ளே வந்து தண்ணி பாஞ்சிடுச்சு. இன்னும் எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு சொல்லிட்டு நிம்மதியாக இப்போ நான் ஊருக்கு போயிட்டுருக்கேன். கேடெக்ஸு வாழ்க வளமுடன்.
Thank you sir, thank you.
Customer கொடுத்த ஃபீட்பேக்கை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வந்து கரண்ட் இருக்குது. கரண்ட்டில் வந்து பிரச்சனையாக இருந்ததுனால நாம் வந்து solar water pump installation பண்ணி கொடுக்கலான்ட்டு இங்கே வந்திருந்தோம். இடத்த பார்த்துருந்தோம். ஆல்ரெடி உங்கள்கிட்ட ஒரு five H P solar water pump இருந்தது. அதுக்கே நம்ம என்ன பண்ணோம், அந்த மோட்டரை எடுத்துகிட்டு நம்ம நம்மளோட சோலார் வாட்டர் பம்பை இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம் ஃபைவ் ஹெச்பி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மோனோபெருக்கு நானூற்றம்பத்தஞ்சு வாட்ஸ் பேனல் வந்து பதிமூணு பேனலை இன்ஸ்டாலேஷன் பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே மொத்த போரோட ஆழம் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பது அடி ஆழம் borewell. இரநூத்தி எண்பது அடி போர்லேருந்து ரெண்டு இன்ச்சு டெலிவரி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். ஆல்ரெடி இங்கே வந்து ட்ரிப் கனெக்ஷன் எல்லாமே பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதில் டேரெக்டாகவே கனெக்ட் பண்ணியிருந்தோம். நாங்கள் பயன்படுத்தி கொடுத்திருந்த ஸ்ட்ரக்சர் எல்லாமே பார்த்திங்கன்னா ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் தான். ஸ்ட்ரக்சரோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு அடி உயரம் தாராளமாக இருக்கும். ஒன் சைடு எட்டு அடி, ஒன் சைடு ஆறு அடி உயரம் இருக்கும். ஜிஏ பைப்பில் தான் நம்ம ஸ்ட்ரக்சர் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்படி ஸ்ட்ரக்சர் ஜிஏ பைப்பில் போடுறதுனால பேனலோட லைஃப் வாரண்டி வந்து இருபத்தஞ்சி வருஷம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பேனல் வந்து அடியில் துரு பிடிக்காத அளவுக்கு இருக்கும். ஜிஏ போடுறதுனால ஜிஏலையுமே துரு ஏறாது. அது போக நம்ம வந்து இங்கே பார்த்தீங்கன்னா உயரமான இருபது அடி உயரத்துக்கு இடிதாங்கி ஒன்று அமைச்சு கொடுக்குறோம். பேனலை வந்து மழை இடியில் வந்து பிரச்சனை இல்லாமல் பாதுகாக்கிறதுக்காக இந்த இடிதாங்கி நம்ம அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நாம் கொடுக்குற டிரைவ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் வாரண்டி உடையது. இந்த டிரைவ் வந்து மொபைல் மூலியமாக ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிடலாம். போரில் தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிக்கிடும். ஸோ இது போக உங்களுக்கு வந்து மூணு வருஷம் வாரண்டி இந்த டிரைவில் வந்துடும். நாம் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஹெச்பி வந்து ரெண்டு இன்ச்சு டெலிவரி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம்.
இதுபோல் உங்கள் இடங்கள்லையும் solar water pump வந்து விவசாயத்திற்கு அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வரை வந்து solar water pump இன்ஸ்டாலேஷன் நல்ல முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு இந்த solar அமைக்கணும்னா வீடியோவில் தர்ற எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களுக்கு நேரடியாக விசிட் பண்ணி solar water pump அமைச்சு கொடுக்குறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.